நம்ம இந்தியாவில் 370 வகையான பாம்புகள் இருக்குன்னு ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் ஒரு ஸ்டேட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு கூட இல்லை. பாம்பு மட்டும் இல்லைங்க, அங்கே நாய் கூட கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான ஸ்டேட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முழு தகவலையும் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வீடியோக்குள்ளே வாங்க. எந்த மாநிலத்தில் ஒரு பாம்பு கூட இல்லாமல் ஒரு மாநிலம் அதிசயம் தானே, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 370 வகையான பாம்புகள் இருக்குது, நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்மளுடைய இந்தியாவில் அன்றைய காலத்தில் பண்டைய காலத்துல இருந்தும் சரி பாம்புகளை வந்து தெய்வமாக வழிபடக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வந்து பாம்புகள் வந்து ரொம்ப பொக்கிஷமாக பார்ப்போம். ஸோ நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு பாம்பு வந்தால் கூட பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்க மாட்டோம், சாமின்னு சொல்லிட்டு கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பாம்புகள் மீது அதிக பக்தியும் மரியாதையும் உள்ள ஒரு நாடுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்திய நாடு. உலக அளவில் பார்க்கும்போதும் நம்ம நாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்புகளை பக்திமயமாக பார்த்துக்குவாங்க. ஸோ நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகளே இல்லாத அந்த மாநிலம் அப்படின்னு அதை தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருப்பீங்க. அதுதான் நம்மளுடைய லட்சத்தீவு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல 36 தீவுகள் இருக்குது. இந்த 36 தீவுகள் அடங்கியது தான் அந்த ஸ்டேட்டு. அந்த ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு தீவுல 2-3 தீவுல வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒரு பாம்பு இல்லைங்க, நாய் கூட அந்த தீவுல கிடையாது. அந்த தீவை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த இந்தியாவிலே அதிசயமான ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த இடம் தான். ஏன்னா அங்கே ஒரு பாம்பு கூட இல்லை. இந்த தீவுல எவ்வளோ மக்கள் தொகை வந்து இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ இந்த தீவுல வந்து பார்த்தீங்கன்னா 64,000 பேர். லட்சத்தீவு டோட்டலாகவே இருக்கிற தீவுகளை பார்த்தீங்கன்னா 64,000 பேர் தான் மொத்தமாகவே இருக்காங்க. அந்த ஸ்டேட்லேயே இருக்கிறது 64,000 பேர் தான். இதில் குறிப்பிட்ட சில தீவுகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக பாம்பே கிடையாது. அது அப்படிப்பட்ட அந்த தீவுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். கவரட்டி, அகத்தி, அமினி, காட்மட், கிளாடன், செட்லட், பித்ரா, ஆண்டோ, கல்யாணி மற்றும் மினிகாய். இந்த தீவுகளை மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாய் கூட கிடையாது, அங்கே ஒரு பாம்பு கூட கிடையாது. இங்கே மொத்தமாக இந்த தீவுகளை மட்டும் எத்தனை பேர் வசிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். இங்கே இந்த எல்லா தீவையும் சேர்த்து வந்து 6-7 தீவை சேர்த்து ஒரு 100 பேர் தான் வசிக்கிறாங்க. ஸோ தீவுக்கு 10 பேர் அப்படி கணக்கு பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ பேர் தான் அங்கே இருக்காங்க. அங்கே வீடோடு இருக்காங்க, வீடு இல்லாமல் இல்லை. ஆனால் இந்த தீவுகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷ பாம்பு இல்லை, சாதாரண பாம்பு கூட இந்த தீவுல கிடையாது. நம்ம இந்தியாவிலே பாம்பே இல்லாத தைரியமா இருக்கக்கூடிய ஒரு தீவுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த தீவு தான். சரி, பாம்பே இல்லாத தீவை நம்ம பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்தியாவிலேயே அதிக அளவில் பாம்பு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கேரளா மாநிலம் தான். இந்த கேரளா தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே அளவுக்கு அதிகமாக ஃபர்ஸ்ட் நம்பர் 1 இடத்துல இருக்கிறது கேரளா தான். இங்கே தான் பாம்புகளோட எண்ணிக்கை அதிகம். ஸோ லட்சத்தீவுல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பாம்புகளே இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ பாம்புகளே இல்லாதனால பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றுலா பயணிகள் வந்து அளவுக்கு அதிகமாக வராங்க. அப்படி சுற்றுலா பயணிகளாக யாராச்சும் வந்தாலும் சில நாட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெட் அனிமல்ஸாக பாம்புகளோட வளர்ப்பாங்க. ஸோ அவங்க எங்கே ட்ராவல் பண்ணாலும் பாம்பும் கூட போகும், நாய்களும் வந்து சில பேர் பெட்டாக வளர்க்குறாங்க, அவங்களும் நாய்களையும் வந்து சுற்றுலா போகும்போது கூட கூப்பிட்டு போவாங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட தீவுல மட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அலோடே கிடையாது. சுற்றுலா பயணிகளாக இருந்தாலும் கூட அவங்க பாம்போ இல்லை நாய்களோ கூட எடுத்துன்னு வந்தால் அவங்க அனுமதிக்கிறது இல்லை. அப்படி இல்லாம தான் வரணும்னு அங்கே சட்டம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கு. கண்டிப்பாக இந்த ஸ்டேட்ல ஒரு பாம்பு கூட இருக்கக்கூடாது, அந்த குறிப்பிட்ட தீவுல மட்டும் பாம்போ நாய்களோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அந்த தீவுகளில் பார்த்தீங்கன்னா காக்கா இருக்கு. நம்ம ஊர்ல பார்த்துருப்பீங்க காக்கா தான் வந்து அதிக அளவில் இருக்கு. அதுக்காக அங்க சரணாலயமே அமைச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு காகத்துக்கு வந்து அங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. காக்கை வந்து அந்த லட்சத்தீவுல உள்ள அந்த தீவுல வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. அதுக்காக சரணாலயமே அமைச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கங்க. நம்ம காக்கா வந்தா துரத்திடுவோம். ஆனா லட்சத்தீவுல பார்த்தீங்கன்னா காக்காக்கு சரணாலயமே இருக்கு. ஸோ இந்தியாவிலே காக்காக்கு சரணாலயம் இருக்கக்கூடிய ஒரு இடம், அதையும் நீங்க இன்னைக்கு புதுசா ஒரு விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ நம்ம வாழ்ற இந்த இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 370 வகையான பாம்புகள் இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் 17%, அதாவது 370 பாம்புகள்ல வந்து 17% தான் விஷத்தன்மை கொண்டது. மித்த எல்லா பாம்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தன்மை அற்றது. ஸோ விஷம் இல்லாத பாம்புகளோட எண்ணிக்கை தான் அதிகம், விஷமுள்ள பாம்புகளோட எண்ணிக்கை குறைவு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி பார்த்தீங்கன்னா அப்படி விஷத்தன்மை கொண்ட அளவுக்கு அதிகமாக விஷத்தன்மை கொண்ட பாம்புகளை கடவுளாவே வழிபடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம பாம்புகள் கூட ஒன்றி இருக்கிறோம். ஸோ சில நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பாம்புகளே வந்து உணவாக கூட எடுத்துக்கக்கூடிய அளவில் இருக்காங்க. சில பேர் பாம்புகள்லேருந்து வந்து மருந்துகளும் தயாரிக்கிற அளவுக்கு இருக்காங்க. ஸோ பாம்புகள்லேருந்து நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்குது. பாம்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை கூட பார்த்தீங்கன்னா மறைமுகமாக நன்மை கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா விவசாயத்தில் இருக்கிற அந்த எலியில கூட இந்த பாம்புகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அந்த விவசாயத்தை காப்பாத்துது. ஒரு வகையில வந்து விவசாயத்தை காப்பாற்ற ஒரு கூடிய ஒரு துப்பறிவாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பாம்புன்னு சொல்லலாம். ஸோ நம்ம இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தகவலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நம்ம நாட்டிலேயும் வந்து இப்படிலாம் விஷயங்கள் இருக்கா அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும், நீங்களும் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை நாளை 6 to 7க்குள்ள உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.